கிழக்கு மாகாணத்திலே தமிழ் தாய் ஒருவர் நான்கு குழந்தைகளை பிரசவித்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் தமிழ் தாய் ஒருவர் நான்கு குழந்தைகளை பிரசவித்திருக்கின்றார். ஒரே கருவில் நான்கு குழந்தைகளை இயற்கையான முறையில் பிரசவித்திருக்கின்றார். இது தொடர்பாக குறித்த வைத்தியசாலையின் மகப்பேற்று நிபுணர் வைத்தியர் சரவணன் அவர்கள் தெரிவிக்கையில், இது மிகவும் அரிதான ஒரு செயல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இயற்கையான முறையில் ஒரே கருவில் நான்கு குழந்தைகள் பிறப்பதென்பது மிக மிக ஒரு அரிதான சம்பவம் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கரிகரன் கிருஷ்ணவேணி எனப்படுகின்ற பெண்ணே இவ்வாறு நான்கு குழந்தைகளை பிரசவித்திருப்பதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான தகவல்களை தெரிவிக்கின்ற பொருட்டு ஊடக சந்திப்பொன்று மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றிருந்தது. அதன்போது வைத்தியசாலையின் மகப்பேற்று நிபுணர் வைத்தியர் சரவணன் உள்ளிட்ட வைத்தியசாலையைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பான காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
இந்த அம்மா வெளிநாட்டில் இருக்கும்போது தான் கருத்தரித்திருந்தாள். அவர் இங்கு வரும்போது கிட்டத்தட்ட எட்டு வாரங்களில் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். அந்த எட்டு வாரங்களில் ஸ்கேன் பண்ணப்படும் போது தான் நாலு குழந்தைகள் என்று முதல் தரம் கண்டுபிடிப்பட்டது. அம்மா ஏற்கனவே ஒரு தரம் சுசேரியன் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் சென்ற பேபிக்கு. அதுவும் மிகவும் குறுகிய காலம், இடைவெளி அவ்வளவு போதுமான காலம் இல்லை. அப்படி இருந்தும் நாங்கள் அதிகூடிய கவனம் எடுத்திருந்தோம். மூன்று வாரத்தில் அவ வந்து குறைமாத பிரசவம் நடக்கப்படாமல் நடக்காமல் இருப்பதற்காக அவருக்கு ஒரு கீழாலே அந்த கர்ப்ப வாசலை மூடி தைக்கும் சர்வைக்கல் சர்க்கிளாஜ் என்னும் ஒரு சிகிச்சை செய்திருந்தோம். அதன் பிறகு மிகவும் க்ளோஸ் மானிட்டரிங், அதாவது மிகவும் அதிகூடிய பராமரிப்பு, அதி கவனமான அதிகூடிய கிளினிக்ஸ் எல்லாம் ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம், அதாவது ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம் ஒரு தரம் நானே பர்சனலாக பார்வையிட்டு அவை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வாரம் வரைக்கும் கொண்டு சென்றிருந்தோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்க்கும்போது சாதாரணமாக இப்படியான நாலு கருத்தரித்த இந்த அம்மாமார்கள் அவர்களுடைய அவரேஜான பிரசவ காலம் இருபத்தெட்டு வாரத்திலேருந்து முப்பது வாரம், அதாவது இருபத்தெட்டு கிழமை முப்பது கிழமைக்கு பிறகு அவர்கள் அந்த ப்ரெக்னன்சியை மேற்கொண்டு கொண்டு போ கொண்டு செல்ல முடியாது. ஆனால் இந்த அம்மாவை நாங்கள் ஒரு வாராக முப்பத்தி ரெண்டு வாரம் முப்பத்தி ரெண்டு வாரமும் ஐந்து நாட்களுக்கும் கொண்டு சென்றிருந்தோம். அதன் காரணமாக அந்த நாலு குழந்தைகளும் மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நிறைவுடனும் பிறந்திருந்தன. அதனால் எங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான அவுட்கம், வெற்றிகரமான ஒரு முடிவை தந்திருந்தது. அதற்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன் முதலாவதாக அம்மாவுக்கு. ஏனென்றால் அவ மிகவும் ஒரு ஒரு நாங்கள் சொல்லும் புத்திமதிகளை கேட்டு நாங்கள் சொல்கிற அறிவுரைகளுக்கு ஏற்ப மிகவும் ஒழுங்காக கிளினிக் ஃபாலோ பண்ணி மிகவும் ஒழுங்காக தன்னுடைய சுய கவனம் எடுத்து தன்னை தானே பார்த்து கொண்டிருந்தார். அடுத்ததாக நான் இந்த போதனா வைத்தியசாலை பணிப்பாளர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனெனில் அது அதுக்குரிய வசதிகள் இங்கு இந்த போதனா வைத்தியசாலையில் போதுமானதாக இருந்திருந்தது. அதாவது முக்கியமாக டாக்டர் மதன், இவர் ஒரு நியோனேட்டாலஜிஸ்ட். அவர் வந்து சிறிது காலமே ஆயிருந்தாலும் அவர் மிகவும் ஒரு அளப்பரிய சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்த பிறகு எங்களுக்கு அந்த பிபியு பிபியு என்றது அந்த குறைமாத சிசுக்கள் பராமரிப்பு பிரிவில் நிரம்ப நல்ல மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஈவன் மிகவும் குறை மாசத்தில் பிறக்கின்ற அஞ்சூறு கிராம் அறுநூறு கிராம் பிள்ளைகள் கூட தப்பி செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஸோ அதனால் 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 அதுவும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன்.